Super star, little super star, super star, மக்கள் சூப்பர் ஸ்டார். ஸோ இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது சினிமா ஃபீல்டில். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வரைக்கும் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா வந்து நம்முடைய ரஜினிகாந்த் சாரை வந்து நம்ம சொல்லுவோம். லிட்டில் சூப்பர் ஸ்டார் வந்து நம்ம சிம்புவை சொல்லுவோம். மக்கள் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ லாரன்ஸை வந்து சொல்லுவாங்க. இதுல லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா மேம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய இஷ்யூவாவே மாறிடுச்சு. என்னன்னா, நீங்க யாருமே என்ன லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா நம்முடைய நயன்தாரா மேம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எதனால சொன்னாங்க, அந்த பட்டமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வைங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்களும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நயன்தாரா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு நார்மல் ஆக்ட்ரஸ் கிடையாது. அவங்க மலையாள படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ல ஐயான்னு சொல்லக்கூடிய படம் மூலமா அறிமுகமாகி சின்ன சின்ன நடிகர்கள் கிடையாது. முதல்லயே சரத்குமார் சார், அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் சார். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஆக்டர் கூட நடிச்சு ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய படங்கள் வந்து ஃப்ளாப் ஆகி அவங்க சில பிரச்சனைகளை மாட்டி அவங்க இனிமேல் படமே நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல வருஷங்கள் படம் நடிக்காம ரொம்ப ஒதுங்கி இருந்தாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜா ராணி அப்படிங்கிற படம் மூலமா கம்பேக் கொடுத்து அடுத்தடுத்து நிறைய படங்கள் நடிச்சு அதுக்கு அடுத்து ஹீரோயின் மெயினா நடிக்கக்கூடிய படங்களா நிறைய படங்கள் நடிச்சாங்க. அதுல பார்த்தீங்க அப்படின்னா நயன்தாரா வந்து அண்ணாத்த படத்துல இருந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல வந்து அவங்களுடைய பேர் வந்து வர ஆரம்பிச்சது. ஸோ இதுவே வந்து பெரிய இஷ்யூ ஆச்சு. லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பேர் வந்து வந்த டைம்ல நிறைய ப்ராப்ளங்கள் கிரியேட் பண்ணாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நயன்தாரா தான் அவங்களாவே அந்த பேரை வந்து கிரியேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து இந்த பேரை வந்து கிரியேட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொன்னாங்கன்னா, அதாவது நம்முடைய ரசிகர் மன்றம், நயன்தாராவுடைய ரசிகர்கள் தான் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. நிறைய படங்கள்ல நயன்தாரா தான் என்னுடைய பேரை நீங்க வந்து படத்துல டைட்டில போடுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் திரிசா தான் உண்மையா லேடி சூப்பர் ஸ்டார், நயன்தாரா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திரிசா ஃபேன்ஸ் கிளப்புக்கும் நயன்தாரா ஃபேன் கிளப்புக்கும் நிறைய ஃபைட் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்த டைம்ல இப்போ ரீசெண்டாக நம்முடைய நயன்தாரா மேம் ஒரு இன்ட்ரோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க யாருமே வந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வந்து கூப்பிடக்கூடாது, நயன்தாரா அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் பார்க்கும்போது இந்த பேரை கிரியேட் பண்ணதே நீ தான், இந்த பேரை படங்களை போட சொன்னதே நீ தான், இப்போ நீயே வந்து அதை எடுக்க சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் நயன்தாராவை ட்ரோல் பண்றாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தல அஜித்குமார் சார் தான் முதல்ல வந்து அல்டிமேட் ஸ்டார்னு சொல்லிட்டு எனக்கு அந்த பட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டத்தை வந்து எடுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் சாரும் நிறைய படங்கள்ல இனி எனக்கு வந்து நீங்க உலக நாயகன்னு போடக்கூடாது, அந்த நேமை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் சாரும் அந்த நேமை வந்து எடுத்துட்டாரு. அதுக்கு அடுத்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நயன்தாரா மேம் வந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது வந்து எனக்கு பட்ட பேர் கிடையாது, யாருமே என்ன அந்த மாதிரி கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் நிறைய வெற்றி படங்கள் கொடுத்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்த ஐரா, அதுக்கப்புறம் வந்து அன்னபூரணி படங்கள் வந்து ரொம்ப ஹிட் ஆகலை. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நயன்தாரா மேமுக்கும் தனுஷுக்கும் ஒரு சின்ன ஒரு இஷ்யூ நடந்தது. ஸோ அதனால நிறைய பேர் வந்து நயன்தாரா மேலே கடுப்பில் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு அவங்க என்ன முடிவு பண்ணியிருப்பாங்கன்னா, எனக்கு இந்த பட்டமே வேண்டாம், நயன்தாரான்னு மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேயே மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து மூக்குத்தி அம்மன் 2 படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. நம்ம சுந்தர் சி டைரக்ஷன் பண்ணுறாரு. ஸோ அந்த படத்துலையும் நம்ம நயன்தாரா மேம் வந்து ரொம்ப மெயின் ரோல் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த Nayanthara madam lady super star அப்படிங்கிற பேரை எடுத்தது நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. திரிசா உண்மையாவே லேடி சூப்பர் ஸ்டாரா, நயன்தாரா உண்மையாவே லேடி சூப்பர் ஸ்டாரா அப்படிங்கிற உங்க கருத்துக்களையும் கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.